வணக்கம். கோபாலகிருஷ்ணன், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர். இப்போ பார்த்தீங்கன்னா தி திருப்பூர் மாவட்டம் அவினாசிபாளையத்தில் இரண்டாவது நாளாக காத்திருப்பு போராட்டம் நடைபெறுகிறது. எதற்காக இந்த போராட்டம்னா, ஐடிபிஎல், அதாவது பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்தோட ஐடிபிஎல் பைப்லைன் சிஸ்டம் விவசாய விளைநிலங்கள் வழியாக அமைக்கப்படுகிறது. அது எங்கிருந்துன்னா கோவை மாவட்டம் இருகூர்லேருந்து கர்நாடக மாநிலம் தேவனகொந்தி வரைக்கும் இந்த திட்டத்தை அமைக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோமீட்டருக்கு பக்கமாக. இதில் முத்தூர்லேருந்து தேவனகொந்தி வரைக்கும் சாலையோரமாக அமைக்கப்படுகிறது இந்த திட்டம், இரநூத்தி எழுபது கிலோமீட்டர். அதே எழுபது கிலோமீட்ரு இருகூர்லேருந்து, கோவை இருகூர்லேருந்து முத்தூர் வரைக்கும், திருப்பூர் மாவட்டம் முத்தூர் வரைக்கும் விவசாய விளைநிலங்கள் வழியாக அமைக்கப்படுகிறது. இது வந்து ஏற்கனவே அமைக்கப்பட்ட ஒரு பெட்ரோலியம் லைன் இருக்குது. அந்த லைனுக்கு பக்கத்திலேயே இந்த திட்டத்தை அமைக்கிறாங்க. இப்போ வந்து இதையும் சாலையோரமாக அமைக்கணுங்கிறதுக்காக நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறோம். இந்த போராட்டத்துக்கு இதுக்கு முன்னாடி கடந்த ஒன்றரை வருஷமாக இந்த போராட்டம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. பல்வேறு அமைச்சர்களை சந்திச்சிருக்கிறோம், மத்திய அமைச்சர்களை சந்திச்சிருக்கிறோம், அதே மாதிரி பாரத் பெட்ரோலியத்தோட உயர் அதிகாரிகளை சந்திச்சிருக்கிறோம். ஆனால் எல்லாருமே வந்து இது எங்களுக்கோட பொறுப்பு இல்லை, அதாவது மாநில அரசை கேட்டால் மத்திய அரசும், மத்திய அரசை கேட்டால் மாநில அரசு அப்படின்னு தட்டி கழிக்கிற வேலையை தான் செஞ்சிட்டு இருக்காங்களே தவிர எங்களுக்கு ஒரு தீர்வை கெ சொல்கிற மாதிரியான எந்த இதுவும் இல்லை. இது வரைக்கும் தீர்வு கிடைக்கல. அதாவது ஏற்கனவே அமைச்சிருக்க அந்த லைனை ஒட்டி விவசாய விளைநிலங்கள் வழியாக தான் அமைப்போம்னு அந்த நிறுவனம் பிடிவாதமாக இருக்குது. அதனால் நாங்களும் வந்து இந்த திட்டத்தை சாலையோரமாக அமைக்கும் வரை நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை தொடர போகிறோம், அறவழியில் தொடர போகிறோம். அதே மாதிரி தினம் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக இந்த போராட்டத்தை நடத்த நடத்தலாம்னு இருக்கிறோம். நன்றி.
ஆனால் இன்னைக்கு இப்போது திமுக தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தப்போ வந்து GAIL pipe line, I D P L pipe line இதெல்லாமே வந்து சாலையோரமாக தான் அமைப்புன்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியிருந்தாங்க. இப்போ தமிழ்நாடு அரசுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குது? இது சம்மந்தமாக தமிழக முதல்வர் இன்னைக்கு வந்து ஈரோடு திருப்பூர் வராரு, ஈரோடு வராரு தமிழக முதல்வர். அவர்கிட்ட இது சம்மந்தமாக ஏதாவது கோரிக்கை மனு ஏதாவது கொடுத்துருக்குறீங்களா? என்ன அவருடைய நிலைப்பாடு என்ன? தமிழ்நா தமிழ்நாடு அரசுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு?
அதாவது தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் நம்மளோட கோரிக்கை போய் சேர்ந்துருக்கு. அதாவது நம்ம தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் ஐயா அவர்களை சந்தித்து இதுவரைக்கும் மூணு முறை சந்தித்து இது சம்மந்தமாக நாம் மனு கொடுத்துருக்குறோம். நேற்றைய தினமும் இங்கே போராட்ட களத்தில் இருந்துட்டு நம்ம பிரதிநிதிகள்லாம் போய் அமைச்சரை சந்திச்சுட்டு வந்தாங்க. அமைச்சர் இந்த சம்பந்தமாக முதலமைச்சர்கிட்ட இந்த க இதை கொண்டு போய் உடனடியாக இதற்கு ஒரு தீர்வு ஏற்படுத்துகிறோன்னு சொன்னாங்க. இன்றைக்கி வந்து முதல்வரை சந்திக்கிறதுக்கான நேரம் கேட்டோம். நேரம் வந்து கிடைப்பது கொஞ்சம் கடினமாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு அமைச்சர் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் தனியாக கூட்டிகிட்டு போய் அமைச்சர் முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோன்னு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் தமிழ்நாடு அரசு இதில் உதவி புரிஞ்சால் மட்டும்தான் இந்த திட்டம் வந்து சாலையோரமாக அமையும். ஏன்னா இந்த நிலத்தில் இந்த இதுக்கான நிலத்தை எடுத்து கொடுக்க வேண்டிய வேலை வந்து மாநில அரசோட கையில் இருக்குது. அதனால் மாநில அரசு வந்து நெடுஞ்சாலை ஓரத்தில் வந்து நிலத்தை ஒதுக்குனா மட்டும்தான் இந்த திட்டம் வந்து சாலையோரமாக அமைக்கும். அதனால் சாலையோரமாக அமைக்கிறதுக்கு முதலமைச்சர் பரிசீலிப்பார்னு நாங்கள் நம்புகிறோம். அது வரைக்கும் எங்களோட போராட்டம் தொடரும்.
மொத்தமாக
சார், வந்து இந்த ரெண்டாயிரம் பட்டாதாரர், ஐயாயிரம் விவசாயிகள்.
ஏக்கரா கணக்குன்னா ஒரு ஒரு ஐயாயிரம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள்.
ஏக்கருக்கு வேண்டாம், அது வேண்டாம்.